3/10/2025 இன்று சிங்கப்பூரை சார்ந்த மரியாதைக்குரிய பெற்றோர் திரு முத்தையா அப்பா, திருமதி சரோஜா அம்மா அவர்களின் அன்பு மகள் NSG கலைவாணி அவர்களின் 42வது பிறந்த நாளை முன்னிட்டு நமது அன்பின் வம்சம் அறக்கட்டளை சேக்குவாரா அன்பு ஆதரவற்றோர் குழந்தைகள் மற்றும் முதியோர் இல்லத்திற்கும் எழுச்சித்தளிர் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கும் மதிய உணவு வழங்கினார்கள். சகோதரி கலைவாணி மற்றும் குடும்பத்தினர் எல்லா செல்வங்களும் பெற்று சீரும் சிறப்புமாக பல்லாண்டு மகிழ்ச்சியாக வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம். வாழ்த்தி மகிழும் தாய் சரோஜா, சகோதரி சண்முகப்பிரியா, குடும்பத்தினர், நண்பர்கள் மற்றும் அன்பின் வம்சம் அறக்கட்டளை குழு. உணவு வழங்கியதற்கு எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இன்று 42வது பிறந்த நாள் கொண்டாடும் திரு முத்தையா சார், திருமதி சரோஜா மேம் இவர்களின் மகள் கலைவாணி மேம் அவர்களுக்கு இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். பிறந்த நாளை முன்னிட்டு நமது எழுச்சித்தளிர் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கு மதிய உணவு வழங்கியதற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்களும் அவர்கள் குடும்பத்தாரும் எல்லா செல்வமும் பெற்று ஆரோக்கியமும் பெற்று நீடூடி வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம்.
அவங்களுக்கு பிறந்த நாளாம் இன்னைக்கு. எங்களுக்கு சாப்பாடு வயிறார கொடுத்தாங்க. அவங்க குடும்பம் புள்ள பொண்டாட்டி அத்தனை பேரும் நல்லா இருக்கணும். அவங்க புள்ளுவ படித்து முன்னுக்கு வரணும், சுகமாக இருக்கணும். ஆண்டவரே, சாப்பாடு உணவு கொடுத்தாங்க இன்னைக்கு. எங்களுக்கு வயிறார சாப்பிட்டுட்டு நாங்கள் நல்லா மவுசாக சொல்கிறோம்.
மரியாதைக்குரிய NSG கலைவாணி அவர்களின் 42வது பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். அவர்கள் நீண்ட ஆயுளோடு தீர்க்காயுசோடு இருக்க இறைவனை பிரார்த்திக்கின்றோம். எங்களது அன்பின் வம்சம் அறக்கட்டளையின் சார்பாக உணவு அளித்ததற்கு மிக்க நன்றி.
மரியாதைக்குரிய NSG கலைவாணி அவர்களுக்கு 42வது பிறந்த நாள் வாழ்த்துக்கள். அவர்கள் நீடோடி வாழ எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கின்றோம். சீரும் சிறப்பாக அவங்க குடும்பம் வாழ வேண்டும் என்று எங்கள் எல்லாம் வல்ல இறைவனை.